அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவும் சூப்பரான ஒரு விளாக் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிமார்ட்டில் ரொம்பவும் சூப்பராக விலை ரொம்ப கம்மியாக அருமையான விலையில போட்டிருக்கிறாங்க. ரெண்டே கால் லிட்டர் வந்து எழுபத்தஞ்சி ரூபாய்க்கு ஸ்ப்ரைட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இப்படியே வந்தோம்னா சோப்பு, பாட்டிலு, வாட்டர் can இது எல்லாமே ஆஃபர் போட்டுங்க பாருங்கள். ரெண்டே கால் லிட்டர் எழுபத்தஞ்சி ரூபா போட்டுருக்குறாங்க. இப்படியே வந்தீங்கன்னா சோப்பெல்லாம் போட்டிருக்குற. அப்படி நான் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால தெரியாமல் தாங்க எடுத்துருக்கிறது. பாருங்கள், இப்படியே சோப்பு ஐட்டமெல்லாம் ரொம்பவும் கம்மியான விலையிலே இருக்குது. வாட்டர் கேன்ஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதில் அந்த குட்டீஸ்க்கெல்லாம் உறிஞ்சி குடிக்கிற மாதிரி வாட்டர் can ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தி, டூ ஃபிஃப்டி என்னமோ இருக்குது. அப்படியே வந்தோம்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் வந்து பாக்ஸு, கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த பாக்ஸில் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னரும் நிறைய இருக்குது. இதில் வந்து இந்த மேலே இருக்கிற கண்டெய்னர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, அதை வாங்கலான்ட்டு இருக்கிறேன். இப்படி பாருங்கள், நிறைய பாட்டில்ஸு எல்லாமே வந்து மூணு பாட்டில் தொண்ணூற்றொம்பது ரூபா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி சுடிதாரு இதெல்லாமே சூப்பராக இருக்குது. குட்டீஸுக்கு தேவையான ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குதுங்க. நம்ம வந்து குழந்த பிறந்த குழந்தைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னா இங்கே வந்தால் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து தேவையான பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்க்கலாம். ஒரு வாட்டர் can jug ஒன்று வாங்கியிருக்கேங்க. இந்த ஜக்கு வந்து நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதே மாதிரி இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னர் தாங்க வாங்கியிருக்கிறேன். ஒன்று வந்து நாற்பத்தொம்போது ரூபா, நாலு வாங்கியிருக்கிறேன். ரொம்பவும் சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து சாமிக்கு வந்து வேல் வைக்கிறக்காக இந்த தட்டு வாங்கியிருக்கேன், ஐம்பத்தொம்போது ரூபா ரெண்டு தட்டு. அப்புறம் கோதுமை மாவு, மைதா மாவு, அப்புறம் வந்து உளுந்து, அப்புறம் வந்து ராகி மாவு, கோல்டு வின்னர், அப்புறம் வந்து பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப் ஒன்று. இவ்வளோ தாங்க நான் டிமார்ட்டில் வாங்கியிருக்கிறேன். நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.